சங்க காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் எல்லாரும் இயல்பா மனிதரிடத்தில் இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா காதல். இப்போ ஒரு ஒரு திணையிலையும் காதல்கள் எவ்வாறு வேறுபட்டு இருந்துச்சு? எல்லா திணைகளிலும் ஒரே மாதிரியான காதல்கள் நிகழ்ந்துச்சா, இல்ல ஒவ்வொரு திணையிலும் வேறு வேறு விதமான காதல்கள் இருந்துச்சா, அதுக்கெல்லாம் பெயர்கள் என்ன அப்படின்றத இப்ப நம்ம பார்க்க போறோம். இப்போ நம்ம பண்ணுவது எல்லாம் காதல் இல்லை. காதல் மூணு விதமா, அதாவது ஒரு தலைவன் ஒரு தலைவியை எப்படி அணுகுனா அப்படின்றத மூன்று விதமா சங்க காலத்து புலவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பிரிச்சு வச்சிருக்காங்க. இதுல முதல்ல கைக்கிளை, ரெண்டாவது ஐந்திணை, மூணாவது பெருந்திணை. இது மூன்று காதல் இந்த மூன்று வகையா பிரிக்கலாம். கைக்கிளை, ஐந்திணை, பெருந்திணை. இப்போ கைக்கிளைனா என்ன? கைக்கிளை என்பது என்ன அப்படின்னா ஒருதலை காமம் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப காமம்னா காதல். ஆரம்ப காலகட்டத்துல காமம், காமத்தை தான் தெளிவான காதலுக்கு உண்டான தெளிவான பொருள் காமம். இப்ப கைக்கிளை, கைக்கிளை அப்படின்னா ஒருதலை காமம். இப்ப இந்த ஒருதலை காமம் இப்ப நாம சொல்றோம் இல்லையா, ஒன் சைடு லவ், அதுதான் அதுக்கு பெயர் என்ன அப்படின்னா ஒருதலை காமம். அதாவது கைக்கிளை, கைக்கிளை தான் ஒன் சைடு லவ் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப கிளை என்றால் என்ன? உறவு. கிளை என்பது ஒருதலை பட்சமாக இருக்கக்கூடிய உறவு, ஒருவருடைய மட்டுமே தோன்றக்கூடிய உறவு தான் கைக்கிளை அப்படின்னு சொல்லுவோம். இப்ப ரெண்டாவது என்ன சொன்ன? ஐந்திணை. ஐந்திணை என்பது என்ன அப்படின்னா ஐந்து திணையிலையும் பொதுவா இருக்கக்கூடிய ஒரு தலைவன் தலைவியை அணுகக்கூடிய முறை. ஐந்து திணையிலையும் ஒரே மாதிரியாக இருக்கக்கூடிய உறவு முறை தான் ஐந்திணை. இப்ப எந்தெந்த திணையில? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த ஐந்து திணைகள்லையும் ஒருதலை பட்ச ஒரே மாதிரியான அணுகுமுறை இருக்கும் தலைவனிடத்தும் தலைவியிடத்தும். இப்ப எப்படி தலைவன் போய் தன்னுடைய விருப்பத்தை சொல்லுவது அல்லது தலைவி வந்து தலைவனிடத்தும் தன்னுடைய விருப்பத்தை சொல்லுவது, ரெண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து இருக்கக்கூடியது. ஆனா கை கிளையில என்ன சொன்னோம்? ஒருதலை ராகமாக ஒருவரிடம் மட்டுமே அந்த விருப்பமானது என்ன பண்ணும் அப்படின்னா தோன்றும். இங்க ஐந்திணையில ரெண்டு பேரிடத்தும் என்ன பண்ணும் அப்படின்னா தலைவனிடத்தும் அந்த காதல் உணர்வானது தோன்றும், தலைவியிடத்தும் அந்த காதல் உணர்வானது தோன்றும். இது ஐந்திணை. இப்ப நமக்கு ஒன் சைடு லவ்னா தெரியும், டபுள் சைடு லவ்னா தெரியும். ரெண்டு பேரும் லவ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அது டபுள் சைடு ஐந்திணை. ஒருவர் மட்டும் காதலிச்சாங்க அப்படின்னா அது என்னது? கைக்கிளை. இப்ப மூன்றாவதா ஒண்ணு சொன்னேன், பெருந்திணை. பெருந்திணைனா என்ன அப்படின்னா பொருந்தா காமம். அது என்னங்க ஐயா பொருந்தா காமம் அப்படின்னா, இப்போ ஒன்று வயது முதிர்ந்த விருப்பம் இல்லாம ஒருவருக்கு விருப்பம் இருக்கும், மற்றொருவருக்கு விருப்பம் இருக்காது.
ஒருவருக்கு ஒருவர் விருப்பம் இல்லாம, ஒன்று வயது முதிர்ந்த ஆணா இருப்பான், இளம் பெண்ணா இருக்கும், அவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் பண்ணி வைப்பது. அது இல்லாம வயது முதிர்ந்த பெண்ணா இருக்கும், வயது கம்மியான ஆணா இருப்பான். அப்ப இதுதான் பொருந்தா காமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஒருவருக்கு ஒருவர் எந்த ஒரு விதத்திலையும் பொருத்தம் இருக்காது. ஒருவருக்கு விருப்பம் இருக்கும், இன்னொருவருக்கு விருப்பம் இருக்காது. ஒருவர் வயதுல அதிகமா இருப்பவர், மற்றொரு வயதுல குறைவா இருப்பவர். இதுதான் பொருந்தா காமம். அப்ப சங்க காலகட்டத்திலிருந்து இப்போ வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா காதலை இந்த மூன்று வகையா தான் பிரிச்சு வச்சிருந்தாங்க. என்னன்னா கைக்கிளை ஒன்று, ஐந்திணை ஒன்று இரண்டு, பெருந்திணை ஒன்று மூன்று. இதுதான் காதல். அப்ப ஐந்து திணைகளையும் காதல் எப்படி இருந்துச்சு, அதுக்கு என்ன பெயர், எப்படி அணுகுனா எந்த விதமான பெயர் அப்படின்றத நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாம இருந்தது, இப்பதான் நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. தமிழ் நிலங்கள்ல எப்படி திருமணம் நடக்குது, எப்படி காதல் பண்றாங்க அப்படின்றத போன வீடியோல சொல்லியிருந்தோம். இப்ப இது தமிழ் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இந்த ஐந்து நிலங்கள்ல எப்படி திருமணம் பண்றாங்க, அதுக்கு என்னென்ன பெயர், கைக்கிளை, ஐந்திணை, பெருந்திணை அப்படின்னு மூணு சொன்னோம். இப்ப இது போன்ற வேறு சில இடங்கள்ல நிகழப்பட்ட வித்தியாசமான சில அணுகுமுறைகள், ஒரு தலைவன் தலைவி எப்படி வித்தியாசமா அணுகுறான், அப்படி எப்படி எப்பேற்பட்ட திருமணங்கள்லாம் நிகழுது அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, சங்க இலக்கியங்கள்ல புலவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வடமொழிகள்ல மூன்று வகையான, இப்ப எப்படி தமிழ்ல மூன்று வகையா சொன்னோம், அது போன்று வடமொழியில ஒரு மூன்று வகையான திருமணங்கள் நடைபெற்றது உண்டு. அதுல முதல்ல என்ன அப்படின்னா இராக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இராக்கம் அப்படின்னா வலுக்கட்டாயமா பெண்களை அழைத்து கொண்டு வந்து திருமணம் பண்ணுவது. விருப்பமின்றி வலுக்கட்டாயமா ஒரு பெண்ணை அழைத்து கொண்டு வந்து என்ன பண்ணுவது அப்படின்னா அவர்களை திருமணம் செய்து கொள்வது. இது ஒரு முறை. ரெண்டாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா அசுரம். அசுரம் அப்படின்னா பொருள் கொடுத்து, நிறைய பொருள் கொடுத்து என்ன பண்ணுவது, பெண்களை விலைக்கு வாங்குவது மாதிரி. பெற்றோரிடமிருந்து நிறைய பெற்றோருக்கு நிறைய பொருட்களையும் செல்வங்களையும் கொடுத்து அந்த அவங்கள வாங்கி கொண்டு வருவது. சந்தையில ஆடு மாடு வாங்குற மாதிரி. அப்ப என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த பெண்களை நிறைய செல்வங்கள் கொடுத்து பெண்களை வாங்கி அவங்கள திருமணம் பண்ணி கொள்வது. இதுக்கு பெயர் என்ன அப்படின்னா அசுரம் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப ரெண்டு சொன்னோம். மூணாவது என்ன அப்படின்னா பைசாசம். பைசாசம் அப்படின்னா இது கொஞ்சம் ரொம்ப வித்தியாசமா இருக்கு. என்னென்ன அப்படின்னா தூங்குவோரிடத்தும் செத்தாரிடமும் விலங்கிடமும் புணருதல் அப்படின்றாங்க. என்னென்ன, தூங்கிட்டு இருக்கவங்ககிட்டயும் சரி, இறந்து போனவங்க கிட்டயும், தூங்கிக்கிட்டு இருக்கவங்க, இறந்து போனவங்க, அது மட்டும் இல்லாம விலங்கிடத்தும், விலங்கு கிட்டையும் என்ன பண்றது அப்படின்னா புணருதல். புணருதல் அப்படின்னா உறவு வச்சுக்கிறது. நம்ம உடல் உறவுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி தூங்கிக்கிட்டு இருக்கவங்கள்ட்ட வலுக்கட்டாயமா உறவு வச்சுக்கிறது. இறந்தவங்க கிட்டையும் வலுக்கட்டாயமா உறவுகள், இறந்தவங்க கிட்ட வலுக்கட்டாயம் படுத்த முடியும், ஆல்ரெடி அவங்க இறந்து போயிட்டாங்க, இறந்தவங்க கிட்ட உறவு வச்சுக்கிறது. விலங்கு கிட்டையும், இதை நான் சொல்லலப்பா, அகப்பொருள் இலக்கியத்துல சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு சந்தேகமா இருந்தா பாத்துக்கங்க. இது ஐயா தான் சொன்னாரு, தப்பா பேசுறாரு அப்படின்னு நினைச்ச கூடாது. இப்ப மூன்று வகையா சொல்றாங்க. என்னென்ன? ஒன்று இராக்கம், வலுக்கட்டாயமா திருமணம் செஞ்சு கொள்றது. ரெண்டாவது அசுரம், பொருள் கொடுத்து மணந்து கொண்டு வருவது. மூன்று என்ன அப்படின்னா பைசாசம், தூங்குவோரிடத்தும் செத்தாரிடமும், அதாவது இறந்து போனவங்க இடத்தும் விலங்கிடமும் என்ன பண்ணுவதுன்னா உறவு வச்சுப்பது. இது போன்ற வித்தியாசமான முறைகள் வடமொழிகள்ல இருந்ததா குறிப்பிடுறாங்க. இந்த விஷயம் எனக்கு இது வரைக்கும் தெரியாது ப்ரோ, இப்பதான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இது போன்ற மேன்மேலும் செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.